கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அதிகாலையில் தேவனோடு என்கின்ற இந்த ஜெப வேளையில் ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுடைய வார்த்தையை தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாளுக்கான வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய பதினெட்டாவது வசனம். உடனே அவர்கள் தங்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். இங்கு இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்து கரையேறின உடனே அவர் ஆஹ் அவர் அந்த வழியாய் கலிலேய கடலோரமாய் அவர் நடந்து போகையில் மீன் பிடிக்கிறவர்களாக இருந்த சீமோனும் அவன் சகோதரன் அந்திரேயாவும் க கடலிலே வலை போட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்போ இயேசு கிறிஸ்து என்ன பண்றாங்கன்னா, அவர்களை பார்த்து நான் உங்களை மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக ஆக்குவேன் என்று சொல்லி சொன்ன உடனே, நீங்கள் என் பின்னே வாருங்கள் சொன்ன உடனே அவர்கள் தங்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின்பாக போனார்கள் என்று, பின் சென்றார்கள் என்று இங்கே வேதம் சொல்லுகிறது. அதை தொடர்ந்து அடுத்த வசனத்திலே கூட செபெதேயுவின் குமாரன் யாக்கோபும் அவன் சகோதரன் யோவானும் படவிலே வலையை பின்னி கொண்டிருக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களே என்ன பண்றாருன்னா, என் பின்னே வாருங்கள் என்று சொல்லும் போது அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அவருடைய தகப்பனை அந்த கூலி வேட்க வேலை ஆட்களோடு கூட விட்டு இயேசு கிறிஸ்துக்கு பின்னே அவர்கள் சென்றார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாள்ல நாம் எதை குறித்து தியானிக்க போகிறோம் என்றால், இன்னைக்கு ஆண்டவர் ஒவ்வொருவரையும் என்ன பண்றாருன்னா தம்முடைய ஊழியத்திற்காக அவர் அழைத்திருக்கிறார். அப்போ இங்க இந்த சீஷர்கள் என்ன பண்ணாங்கன்னா, தான் செய்து கொண்டிருந்த வேலையை விட்டுட்டு தன் தகப்பனை விட்டுட்டு அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா இயேசு கிறிஸ்துவை பின் தொடர்ந்து அவருக்கு பின் சென்றார்கள் என்று இந்த வேதத்திலே நாம் வாசிச்சோம். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவம் இன்னைக்கு வந்து சரியான பாதையில் போகாததுக்கு காரணம் என்னன்னா, ஆண்டவர் என்ன ஊழியத்திற்கு அழைச்சிட்டாருன்னு அநேகர் குடும்பத்தை விட்டுட்டு, அநேகர் வேலையை விட்டுட்டு, அநேகர் மற்ற சொந்த காரியங்களை விட்டுட்டு என்ன பண்றாங்கன்னா, அது சரியான அழைப்பா என்று தெரிந்து கொள்ளாமல் கூட ஏதோ ஒரு ஏனோ தானோ என்று என்ன பண்றாங்கன்னா, ஆண்டவர் என்ன அழைச்சிட்டாரு ஊழியத்துக்கு அப்படின்னு கடந்து போயிடுறாங்க. நீங்கள் வேதத்தை நன்றாக வாசிச்சு பாத்தீங்கன்னா, தாய் தகப்பனை விட்டுட்டு என்ன பண்ணிடுறாங்க, ஊழியம் முக்கியம், பிள்ளைகளையும் மனைவியை விட்டுட்டு ஊழியம் முக்கியம், எல்லாம் சரிதான். ஆண்டவர் என்ன சொன்னாங்கன்னா, என்னை காட்டிலும் தாயையாவது தகப்பனையாவது மனைவியாவது சகோதரனையாவது பிள்ளையாவது அதிகமாக நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல, பரலோக ராஜ்யத்திற்கு அவன் பாத்திரன் அல்ல என்று ஆண்டவர் சொன்னார். எல்லாம் சரிதான். ஆனால் தாய் தகப்பனை நீ கனம் பண்ணுவாயாக, தன் சொந்த குடும்பத்தை விசாரிக்காதவன் எப்படி தன்னுடைய சபையை விசாரிக்க முடியும் என்று ஆண்டவர் எல்லாவற்றிற்கும் முக்கியத்துவம் கொடுக்க சொல்லுகிறார். இன்னைக்கு அவர்கள் விட்டு சென்றார்கள், விட்டு சென்றார்கள் உடனே வலையை விட்டுட்டு போயிட்டான், தகப்பனை விட்டுட்டு போயிட்டான். ஆனால் ஆண்டவர் எதை விட்டுட்டு வர சொன்னாரு அப்படின்றத நம்ம முன்னாடி நம்ம புரிஞ்சு கொள்ளணும். வாசிக்கலாம். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் அதனுடைய பதினெட்டாவது வசனம்.
ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதியுள்ளவர்களுக்கு பதிலாக நீதியுள்ளவராய் பாவங்கள் நிமித்தம் ஒரு தரம் பாடுபட்டார்.
உம்
அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார்.
அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். இன்னைக்கு இயேசு கிறிஸ்து அவருடைய ஊழியத்திற்கு அழைச்சாரு, இயேசு கிறிஸ்து அவருடைய வேலைக்காக அழைச்சாருன்னா, வீட்டை விட்டுட்டு, வேலையை விட்டுட்டு, மனைவியை விட்டுட்டு, பிள்ளையை விட்டுட்டு, தகப்ப தகப்பனை விட்டுட்டு வருவதற்கு முன்பதாக இந்த மாம்சத்தை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணோம், வர வேண்டும். அதான் ஆண்டவர் சொல்றாங்க, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் தன் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன். இன்னைக்கு அநேகர் அப்படி வரதில்லை பாருங்க. ஊழியத்துக்கு வந்துட்டோம், அவங்களுடைய மாம்சம் எப்படி இருக்குன்னா அந்த ஜென்ம சுபாவங்கள் அவங்களுக்குள்ளே இருக்குது. ஒரு ஊழியம் செய்யற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா உடனே திடீர்னு ஒரு கோபம் வருது. அவங்களுடைய ஜென்ம சுபாவம் என்ன பண்ணல, மாறல. இல்லைன்னா ஒரு ஊழியம் செய்து கொண்டிருக்கும் போது ஏதாவது தேவையில்லாத காசிப்ஸ் பேசுற மாதிரி பின்னாடி ஏதாவது தேவையில்லாமல் எல்லாம் பேசுறது, இதெல்லாம் என்னன்னா அவருடைய ஜென்ம சுபாவங்கள். இன்னைக்கு ஆண்டவர் வீட்டை விட்டுட்டு, தகப்பனை விட்டுட்டு, குடும்பத்தை விட்டுட்டு நீ வான்னு சொல்லல. முதல்ல உன்னுடைய மாம்சத்தை விட்டுட்டு நீ என்ன பண்ணு, வா. அதுதான் அவர்கள் என்ன பண்ணாங்க, விட்டுட்டு பின்தொடர்ந்து வந்தார்கள். நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், வலையை விட்டுட்டு வந்துட்டான்பா பேதுரு, வலையை விட்டுட்டு தகப்பனை விட்டு வந்துட்டான்பா யாக்கோபு அப்படின்னு நினைக்கிறோம். முதல்ல நாம நம்முடைய மாம்சத்தை விட்டு வரணும். அவர் தாமே ஆவியிலே சாரி மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். இன்னைக்கு அப்படிப்பட்டவர்களை தான் ஆண்டவர் அழைக்கிறார். இன்னைக்கு அப்படிப்பட்டவர்கள் தான் ஆண்டவருக்கு தேவைப்படுறாங்க. இன்னைக்கு அப்படிப்பட்டவர்கள் தான் தேவனுடைய ஊழியத்தை செய்யவே முடியும். நான் மாம்சத்திலே இருப்பேனானால், என் மாம்ச சித்தத்தின்படி நான் செய்வேனானால், என் மாம்ச சிந்தையோடு கூட தேவனுடைய ஊழியத்தை செய்வானானால் என்னால செய்யவே முடியாது. வேதம் சொல்லுகிறது, ரெண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனால் கூடாது. நீ மாம்சத்தில இருந்துன்னு ஆவியில் ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய முடியாது. நீ ஆவியில இருந்து மாம்சத்திற்கு ஆண்டவரை ஊழியம் செய்ய முடியவே முடியாது. அல்லேலூயா. அப்போ இங்க சீஷர்கள் அவர்கள் எல்லாத்தையும் விட்டு வர்றதுக்கு முன்பதாக எதை விட்டுட்டு வராங்கன்னா, தங்களுடைய மாம்சத்தை விட்டுட்டு வருகிறவர்களா நாம் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நீங்கள் எபேசியர் இரண்டாம் அதிகாரம் மூன்றிலிருந்து நாம் வாசிக்கலாம். அவர்களுக்குள்ளே நாம் எல்லோரும் முற்காலத்தில் நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினை பிள்ளைகளாய் இருந்தோம். தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள். மாம்சத்தினாலே, மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து, தேவனால் அழைக்கப்பட்டவன் மனசும் மாம்சத்தும் விரும்பினதை செய்யவே மாட்டான். அல்லேலூயா. நான் தேவனால் அழைக்கப்பட்டவன், நான் தேவனால் அழைக்கப்பட்டவன் என்று நீங்க சொல்லுவீர்களானால் உங்களுடைய மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை நீங்க என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. ஏனென்றால் நாம் முற்காலத்திலே மாம்ச இச்சையின்படி நடந்து மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல தேவனுடைய கோப ஆக்கினையின் பிள்ளைகளாய் இருந்தோம். அல்லேலூயா. ஆனால் அவர் கிருபையினாலே நம்ம என்ன பண்ணியிருக்கிறார், ரட்சித்து இருக்கிறார். தம்முடைய சொந்த ரத்தத்தை கொடுத்து அவர் நம்மை மீட்டு இருக்கிறார். அப்போ ஆண்டவருக்கு நான் ஊழியம் செய்யணும், ஆண்டவருக்கு நான் என்ன பண்ணணும், ஆண்டவருக்காக நான் வாழணும்னா முதல்ல நம்முடைய மாம்ச சிந்தைகள் என்ன பண்ணணும், விட்டு விடணும். நம்முடைய மாம்சத்தை நாம விட்டு விடணும். கடைசியாக ஒரு வசனத்தை வாசிச்சு நாம் முடிக்கலாம்.
எசேக்கியேல் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம்.
நீ ஆயத்தப்படு, உன்னுடனே கூடின எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து,
நீ ஆயத்தப்படு, உன்னோடு கூடின எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து.
ஆயத்தப்படு.
போதும். அல்லேலூயா. முதல்ல நாம ஆயத்தப்படணும் பாருங்க, அதுக்கப்புறம் தான் நம்மோடு கூடின கூட்டத்தை நம்மளால என்ன பண்ண முடியும்? ஆயத்தப்படுத்த முடியும். நான் ஆயத்தப்படாம என்னோடு கூட இருக்கிற கூட்டத்தை என்னால் நிச்சயமாய் ஆயத்தப்படுத்தவே முடியாது. அல்லேலூயா. அன்னைக்கு சீஷர்கள் என்ன பண்ணாங்க? அவர்கள் இயேசுவோடு கூட இருக்கும்போது கூட ஒரு சில காரியத்தை அவங்க செய்யாம இருந்தாங்க. ஆனால் அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்த பிறகு, பரிசுத்த ஆவியானவருடைய வரத்தை அவர்கள் பெற்ற பிறகு, அவர்கள் ஆயத்தமாக்கப்பட்டவர்களாய் அநேகரை அவர்கள் ஆயத்தப்படுத்தினார்கள். இன்னைக்கு அப்படிப்பட்டவர்கள் தான் தேவனை எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. அதனால விட்டுட்டு வந்துருங்க, விட்டு விட்டு பின் சென்றார்கள் என்ற உடனே நாம் என்ன பண்ணுவோம்? நமக்கு தோதுவான எல்லாத்தையும் விட்டுட்டு இல்ல, நம்முடைய மாம்சத்தை விட்டுட்டு இயேசு கிறிஸ்துவை நாம் பின்பற்றுவோமானால், வேதம் சொல்லுகிறது, என்னுடைய ஊழியத்தை செய்கிறவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார் என்று சொன்னது போல, அப்படி மாம்சத்தை விட்டு நாம் கர்த்தருக்கென்று இயேசுக்கென்று நாம் ஊழியம் செய்தோம் என்றால் நிச்சயமாய் அதற்கான பலனை நாம் பெற்றுக்கொள்வோம். இதனால இந்த நாள்ல கூட நம் மாம்சத்தை விட்டு நம்மை நாம் வெறுத்து நம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவோமானால் நிச்சயமாய் அவருடைய ராஜ்யத்தில் நமக்கு இடம் உண்டு, அவருடைய ராஜ்யத்தில் நமக்கு பங்குண்டு. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.